போட்டாச்சு. எதுக்கு கறி பண்ணி சாம்பார் பண்ணி இந்த மாதிரி ஈஸியாக ஏதாவது விஷயங்களை பண்ணி சாப்பிடணும்.
ப்ரோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கான vlog என்ன அப்படின்னா, நம்ம வெளிநாட்டில் இருக்க உங்கள் அண்ணனாகட்டும், தம்பி ஆகட்டும், இல்லை உங்கள் சிஸ்டர் ஆகட்டும், யாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெஸ்ஸில் இருக்கோம் அப்படின்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபன் எல்லாம் நடக்கும். அங்கே ஒரு குரு இருப்பாங்க, ஒரு சிஷ்யன் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் சில நேரங்களில் சமைக்கிறதுக்கு மூடே இருக்காது. சரி, இன்னைக்கு வந்து ஒரு சோம்பேறியாக வந்து ஒரு சின்னதாக ஒரு டின்னர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த விளாகை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம மாஸ்டர் செஃப் வந்து களத்தில் இருக்கார். நேராக கிச்சனுக்கு போவோம். இன்றைக்கான vlog வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரா vlog-ஆ தான் வந்து இருக்க போகுது.
Hello guys, hello bro, good morning.
கேட்டால் பிரச்சனை
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பேச்சுலர் சமையலில் ஒரு புதுவிதமான ஒரு ரெசிபி, அதாவது கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் தேவைப்படும். தொண்டை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கலாம், காரணங்கள் பல இருக்குது. தொண்டை கட்டிடுச்சு ரெண்டு நாளாக வந்து வரோம். வடிவேல் சொல்கிற மாதிரி காற்று தாண்டா வருது, அந்த மாதிரி தான் வந்து என் கதையை வந்து இருந்துச்சு. ஹலோ எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சவுண்டே இல்லாத மாதிரி வந்துட்டு இப்போ தான் லைட்டாக ஸ்பீக்கர் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ விளாக் எடுக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ ஒரு புதிய ரெசிபி அறிமுகப்படுத்துகிற தீபு சேட்டா தான். நைட் இன்னைக்கு கொஞ்சம் சிம்பிள் பருவடி ஆக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சரி, அதனால் கடையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேடு சப்பாத்தி ரெடிமேடு சப்பாத்தி சுட்டுட்டே இருக்கேன். உங்கள்கிட்ட பேசி பேசி அப்படியே சுட்டுட்டு இருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா குளிர்லேருந்து வச்சதுனால கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஓகே, அவ்வளோ போட்டு அப்படி இந்த பக்கம் ஆம்லேட் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு இது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய உள்ளி, வெங்காயம், கேரட், முட்டை, பச்சை மிளகா எல்லாம் உள்ளே போட்டு கறிவேப்பிலெல்லாம் போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு, தேவையான அளவு உப்பு. மாஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா அப்படி களத்தில் இருக்கு. என்ன பேர் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி டைட்டிலில் போட்டிருப்பேன், நீங்களே பாருங்கள். எனக்கே தெரியாது இப்போ இதுவரை என்ன பேர் வைக்கிறது அப்படின்னு. என்ன பேர் சேட்டா?
வேறொன்னும் இல்லை.
பேர் இல்லாமலே ஒரு ரெசிபி. இதுக்கு தேவையான நாலு சப்பாத்தி, ரெண்டு சப்பாத்தியில் ஒரு அரைக்குறை சப்பாத்தி இருக்குது. ஆளுக்கு பாதி பாதி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். மூணு சப்பாத்தி ஆச்சு. என்ன உங்களுக்கு வேணுமா? சா கை விளையாடுது அப்படி. இதில் இதில் ஊற்றி விடுங்க.
എന്ത് കുറ്റ കൂത്താനൊന്നുമില്ല.
ஊற்ற வேணாம் இல்லையா? எக்ஸ்ட்ரா என்ன இருக்குன்னு பார்த்தேன். சரி, இந்த ஒரு இதையும் போட்டால் கரெக்டாக முடிஞ்சிடும். இந்த பக்கம் பேன் ரெடி ஆகிட்டு இருக்கு.
நண்பா வந்துதான் இருந்தாங்க. ஜெரின்
അവനും കൂടെ വേണ്ടാന്ന്
ஸ்பெஷல் ரெசிபி. ம் நான் குவைத்தில் இருக்க மணி ப்ரோ, என்னுடைய ரூம்மேட் மணி ப்ரோ அப்பப்போ பண்ணி தருவார் எனக்கு. பார்ப்போம், ஃபைனலாக முடிஞ்ச பிறகு தான் தெரியும் அதே மாதிரி வருதா இல்லை இப்படின்னு. மிஸ்டர் பல்லாவூர் மணிகண்டன் அதே மாதிரி தீபு சட்டை பண்ணுறாரு நம்ம.
ഓക്കെ. ഓഫാക്കിയ പണിയാളുകൾ.
ஒரு செட்டு எங்கே? எஸ், சுட சுட ஆம்லேட் ரெடி ஆயிட்டு. வாவ். சைடில் வேலையும் நடந்துட்டு தான் இருக்கும். குறைச்சி குறைச்சி மதி மதி. இந்த நேரம் பூத்திருந்தா கூட பிரோஜனமாக இருந்திருக்கும். சரியா? யா
രണ്ടെണ്ണം ആ
போட்டாச்சு.
കരിക്കാതടാ.
கறிக்கல, இது என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சேட்டா செஃப்.
നീ തന്നെ എക്സ്പ്ലെയിൻ ചെയ്തത് മതി.
கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் கேரட் துண்டுகளை அப்படி தூவி தக்காளி சாஸ், டொமேட்டோ சாஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஊற்றும்.
ഓക്കെ, ഇത്രയൊക്കെ മതി.
அடுத்து அப்படியே அந்த முட்டையை வந்து பார்த்திங்கன்னா அப்படி சூடான முட்டை அப்படி அது ஒரு ரோலாக உருட்டணும். அப்படி அங்கே தான் இருக்குது சுச்சமே. பின்ன அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அங்கங்கே டொமேட்டோ சாஸை ஊற்றணும்.
ടൊമാറ്റോ സോസ് വീഴാൻ എത്ര പാടെന്നുള്ളത്.
ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்தனால கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, அதோடைய விஸ்காசிட்டி குறைஞ்சிருச்சு. இந்த ரோலு தான் மேட்ரு. ரெண்டு சப்பாத்தியா? இல்லை, அப்படி ஒன்று எடுத்து மேலே கவர் பண்ண அப்படியே வச்சு ஒரு ரோலு பெர்ஃபெக்ட்.
ആ, ഇതാർക്കും കൊടുക്കണ്ടേ?
சரிங்க,
ആ, തറയിൽ.
நிறைய ஒன்று தான்.
ഓക്കെ ഓക്കെ ഓക്കെ, കൊള്ളാം, രസമുണ്ട്. തറയിടരുത്. ഓ, ആ, പറഞ്ഞു തരത്തില്ല.
Thank you.
നിന്നോട് എന്നോട് തറയിലിടരുത്.
ஒரு தட்டு வேணும். எந்த பிளேட்டோட நான் லேப்டாப் பார்த்து வச்சு லேப்டாப் கேஸாக இருக்கிற பாய்.
ആ, ഇതിനകത്ത് തന്നെ വെച്ചാൽ കഴിച്ചാൽ പോരടാ. നീ ഇങ്ങോട്ട് വാ.
अच्छा अच्छा.
அச்சா, எப்படி இருக்கு? ஒன்றுமே சொல்ல ப்ரோ. நம்ம சாண்ட்விச் ரெடி ஆகிட்டு ஃபஸ்ட்டே ஒரு பைட் இருக்குது, அது என்னென்னா ரெக்கார்ட் பண்ணாமல் கடிச்சிட்டேன். இப்போ வந்து பாருங்க. ஓகே ப்ரோ, அப்படியே சாப்பிட்டுட்டு நான் வந்து வீடியோ வந்து எண்ட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் நீங்கள் எந்த ஊரில் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். See you guys in the another new video. Thank you.